முத்து கீழே வந்து பார்க்குறாரு. பார்த்தா வண்டி ஃபுல்லாக ஒரே முட்டையாக இருக்குது. அது எல்லாமே வாஷ் பண்ணுறாரு. இருங்க நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முட்டை உடைச்ச ஒரு சாரிம்மா நானும் கொஞ்சம் கூட கழுவட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே அவர் போகிறாரு. எல்லாத்தையுமே அப்படியே தொடச்சிட்டு இருக்காரு. ஐயோ என்ன மீனா இவ்வளோ நாத்தடிக்குது, ஐயோ என்ன எப்படி வண்டி ஓட்ட போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போறாரு. தொடச்சி முடிச்சுட்டு போயிட்டு சாவியை தேடுறாரு. மீனா நீங்கள் சாவியை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நீங்கள் எப்படி பேசிட்டு இருக்கீங்க, வண்டியில் இருக்க போது போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மீனா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி தேடுறாரு. என்னடா எங்கே வச்சுட்டு யோசிச்சு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. சரி மீனா சாவி கிடச்சிச்சு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறாரு. வண்டி எடுத்துட்டு அப்படியே போறாரு. போயிட்டே இருக்கும்போது அங்கேருந்து ஃபோன் பண்றாங்க. சிட்டி ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன அவன் வந்து கிளம்பிட்டானா இல்லையா, ஏதாவது ஆச்சா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அவனா அவன் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, ஒரு ரோட்ல போறவன் முட்டையை வண்டியில அடிச்சிட்டான், அதனால அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்பதான் முத்து போறான் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு நீ என்ன பண்ற, பின்னாடியே போய் அப்படியே உரசுற மாதிரி போ, அவன் ஸ்பீடா வந்து அப்படியே அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி செத்துருவான் அப்படின்னு சிட்டி சொல்றாரு. ஆ சரி நான் கிளம்புறேன். அதே மாதிரி பின்னாடியே போறாங்க. போயிட்டு முத்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. பின்னாடியே போய் அப்படியே கத்துறானுங்க, என்னடா கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வராரு. பார்த்தா பிரேக் பிடிக்கல. ஐயோ என்னது பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. வண்டி ஓட்ட முடியாது அப்படியே ஓட்டுறாரு. பார்த்தா ஒரு ஸ்கூல் ஒரு ஆட்டோ வந்துட்டு இருக்கு. ஐயோ என்னது ஸ்கூல் பசங்க இருக்காங்களே அவங்க மேலே இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி ஒரு பைக்கில் இடிச்சிட்டாரு. அந்த பைக் அப்படியே விழுந்துடுச்சு. இறங்குறாரு, இறங்கி வராரு. வந்தா அந்த டிராஃபிக் போலீஸ் அருண் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவம் வருது. என்ன என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக திட்டுறாரு. இறங்கி வா, வேணும்னு தானே என்னோட பைக்கை நீ இடிச்ச, இல்லை இந்நேரம் என்னையே ஏற்றி நீ சாகடிச்சாலும் அடிச்சிருப்படா அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, உங்கள் மேலே எனக்கு கோவம் தான், அதுக்காக உங்களை கொலை பண்ணுற அளவுக்குலாம் நான் கெட்டவன் கிடையாது. உண்மையாகவே என்னோட வண்டி பிரேக் பிடிக்கல, அங்கே ஸ்கூல் பசங்க வந்தது, அதனால தான் நான் திருப்பி இந்த பைக்கில் இடிச்சிட்டேன், என் பைக்கில் தானே அடித்தேன், உங்கள் மேலே இடித்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. இவன் எவ்வளோ திமிரா பேசுகிறான், இடிச்சதும் இல்லாமல் இவன் திமிரா வேறு பேசுகிறான், இவனை உள்ளே கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வைங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க நான் எந்த தப்பும் பண்ணல, உண்மையாகவே வண்டி பிரேக் பிடிக்கல அப்படின்னு முத்து சொல்றாரு. அதெல்லாம் நீ பேசாத, நீ வேணும்னு தானே பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. மனோஜ் கடையில் இருக்காங்க. ரோகிணியும் வராங்க. வந்த உடனே அப்படியே மனோஜ் கோவமாக வருது. உன்னை யார் கடைக்கெலாம் வர சொன்னா அப்படின்னு கேட்குறாரு. என்ன மனோஜ் இப்படி பேசுகிற, நம்ம எப்படி லவ் பண்ணோம், எப்படி எவ்வளோ பாசம் வச்சிருந்த, எதுக்காக நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நீ ஏமாத்தினல்ல, எங்கள் அம்மாவுக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கலன்னா அதுக்காக நீங்களும் அப்படி தான் நடந்துப்பீங்களா, என்னை பற்றி உங்கள் அம்மாட்ட எடுத்து பேச மாட்டீங்களா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. உன்னை பற்றி நான் பேசினா எங்கள் அம்மாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வரும், அதெல்லாம் என்னால் பேச முடியாது, நீ பண்ண தப்பு தானே அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் பணக்காரின்னு சொன்னது ஒரு தப்பு அதானே, இல்லைன்னா என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க அதானே, உங்கள் அம்மா என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ பேசாத, எனக்கு கோவம் தான் வருது, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பாரு மனோஜ், உன் மேலே நான் உயிரையே வச்சிருக்கேன், எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? உனக்கு ஒன்று தெரியுமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 சண்டை வரும், ஆனால் ஒன்றா சேர்ந்துருவாங்க தெரியுமா? மீனா முத்து எல்லாரையும் நீ பார்த்துட்டு தானே இருக்க, அவங்க எவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்க, அப்போ கூட ஒரு 2 நிமிஷத்தில் ஒன்றா சேர்ந்துறாங்க, நீ மட்டும் எதுக்காக இப்படி பண்ணிகிட்டே இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா? ஆமாம் இல்லை, எங்கள் அம்மா மேலே தான் எனக்கு பாசம், எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பாரு மனோஜ், நீ பண்ணுறது எதுவுமே சரியாகவே இல்லை, என்னை ரொம்ப நீ ஹர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன், எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு.
மனோஜ் நீ பேசுறது ரொம்ப ரொம்ப எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், கொஞ்சம் கூட மனசாட்சியே இவனுக்கு இல்லை. எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இவன் மட்டும் என்னை மட்டும் போட்டு படுத்தி எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணி பயங்கர கோவமாக யோசிச்சுட்டு இருக்காங்க.